Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி சிரிக்கா சிந்திக்கா விடுகதையில் இன்றைக்கி என்ன விடுகதைன்னா, இடதும் வலதுமாய் நகரும், பாதுகாப்புக்கு மட்டும் மூடிக்கொள்ளும், என்னது? ஆப்ஷன் ஏ கண்கள், ஆப்ஷன் பி காதுகள். இப்போது இதோடைய ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கண்கள் தான் கரெக்ட் ஆன்சர். சிரிக்கா சிந்திக்கா விடுகதையில் அடுத்த விடுகதை, தீவட்டி சுமந்தவனுக்கு விடிய விடிய தூக்கமில்லை. ஆப்ஷன் ஏ வத்துக்குச்சி, ஆப்ஷன் பி மெழுகுவர்த்தி. விடிய விடிய எரியறது வந்து மெழுகுவர்த்தி தான் எரியும். தீக்குச்சி வந்து உடனே ஆஃப் ஆகிடும் இல்லையா? அதனால் மெழுகுவர்த்தி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதையில் சிரிக்கா சிந்திக்கா விடுகதை. அடுத்த விடுகதை என்னன்னா, எட்டடி குச்சுக்குள்ளே இறைவா நான் எத்தனை நாள் இருப்பேன்? இதுக்கு ஆப்ஷன் ஏ உடம்பு, ஆப்ஷன் பி வந்து கொம்பு. எட்டடி குச்சுக்குள்ளேனா அது உடம்பை தான் குறிக்குது. ஆப்ஷன் ஏ உடம்பு.